வர வர இந்த சின்ன பொண்ணு என்ன நினைச்சிட்டு இருக்கானே தெரிய மாட்டேங்குது. விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆகுது, வீட்டுல எந்திரிச்சு வெரசா ஏதாவது வேலை செய்யணும்னு என்ன இருக்கா பாரு. எப்படி அகல பாதாளத்துல விழுந்த மாதிரி வாயை பான்னு பொழந்துக்கிட்டு கையும் காலையும் பொழந்துக்கிட்டு எப்படி கொரட்டை விட்டு தூங்குறா பாரு. இவ வித கொரட்டையில ராத்திரியில எனக்கு தான் தூக்கம் இல்லாம கிடக்கு. மனுஷனுக்கு வேலைக்கு போனாலும் நிம்மதியா வேலை செய்ய முடியல, வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியா இருக்க முடியல. இவ என்னடான்னா இப்படி கொரட்டை போட்டு தூங்குறா, போதா குறைக்கு கையை காலையும் மேல போட்டு வரைக்கும் தூங்குதா. முன்னையெல்லாம் காலையில எந்திரிச்சு வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் கவனிச்சுப்பா. ஆனா இப்போ எங்க அம்மா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காவோ. எங்க அம்மா இவளை எந்த அளவுக்கு பாடுபடுத்தினாவளோ அந்த அளவுக்கு அவங்க இப்ப படாத பாடுபடுதாவோ. இவ அவ பாட்டுக்கு ஜாலியா கிடக்கா, ஒரு வேலையும் செய்யாம நல்லா படுத்து தின்னு தின்னு படுத்து தூங்கிட்டு கிடக்கா. இவளுக்கு என்ன செய்யறது? ஒரு மனுஷன் காத்து கத்து கத்திட்டு கிடக்கானே, ஏதாவது காதுல வாங்குறாள் பாரு, அப்ப கூட எந்திரிக்காம வாய வான பழக்கத்துல தூங்குதா. சோறு கண்டுட்டு சொர்க்கம், சின்ன கண்ணு தூக்கணும்னு சொல்லுவாள், அந்த மாதிரி இவ பாட்டு நல்ல சொகுசா படுத்து தூங்கிட்டு கிடக்கா. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்ற நினைப்பு போல இருக்கு. சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே, என்ன இவன் இவ்வளவு குரல் கொடுத்து எந்திரிக்க மாட்டீங்களே? எப்படி சின்ன பொண்ணு எந்திரிட்டி?
ஆச்சி, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு.
சரியா போச்சு. ஏதோ எங்க அம்மா நல்லவங்களா மாறி போச்சுனால இவ பண்றதுல பேசாம அமைதியா இருக்காவோ. இதுவே பழையபடி இருந்தா மாமியார் மருமகள் சண்டைக்க இன்னத்துக்கு மத்தியானத்துக்கு வரைக்கும் நீண்டுக்கிட்டுல இருக்கோ.
சின்ராசே, சின்ராசே.
ஐயோ, என்ன அம்மா குரல் கேக்கு? இப்பதான் அவங்கள பத்தி நினைச்சோம், அதுக்குள்ளார வந்துட்டாவுல. இவ வேற கும்பகர்ணி மாதிரி படுத்து தூங்குதாலே, என்ன குடும்பத்துல சண்டை இழுக்க வச்சு விட போறாளோ தெரியலையே. வாங்கம்மா, என்ன கையில வாளியோட வந்திருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல சின்ராசே, நம்ம வீட்ல தண்ணி எடுக்கிற போரே ரிப்பேர் ஆயிட்டு பாத்துக்க. காலையில அப்பா மோட்டர் போட்டாரா, தண்ணி எடுக்கவே இல்ல. தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. வாழ்க்கையில எது இல்லாம ஆனாலும் நிம்மதியா இருந்தலாம். ஆனா தண்ணி இல்லைனாலும் குடிக்கிறதுக்கு புழங்குறதுக்குலாம் தண்ணி இல்லைன்னா ரொம்ப சங்கடமா இருக்கும். நீ வேற ஆபிச்சு கிளம்பியா, அதே அவசர அவசரமா உனக்காண்டியே அம்மா ஒரு பக்கெட் தண்ணி கொண்டாந்துருக்கு பாத்துக்க. இதுல குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா.
சரிம்மா. அம்மா மெக்கானிக்கு போன் பண்ணாரு அப்பா.
சொல்லிருக்குப்பா. இந்த ஊர்ல ரொம்ப நல்லா பாக்குறவரு. ஆனா அவருக்கு எதுவும் வேலை இருக்கா, வர நேரம் ஆகுமா. அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு கிடக்க முடியும்? குழந்தை இருக்கிற வீடு இல்லையா, தண்ணி இல்லைன்னா ரொம்ப சங்கடமா இருக்கும். நம்ம தெருமுனையில வர குழாயில தான் புடிச்சிட்டு அந்த பாத்துக்க. தண்ணி நிக்கிறதுக்குள்ளார ஆளாளுக்கு குடிச்சுட்டு தண்ணியே புடிச்சு வைப்போம். ஒரு வேளை இதுக்கு சரியா வரலன்னா அப்புறம் தண்ணி இல்லாம ரொம்ப சங்கடமா இருக்குமே.
ஆமா இல்ல, நீங்க சொல்றது சரிதான். எனக்கு வேற ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது. சரி அப்பா, நீங்க அதை பாத்துக்கிடுங்க, நான் போய் இந்த தண்ணியில குடிச்சிட்டு வாரேன்.
சரிப்பா. என்னடா இது, ஏதோ கொரில்லா கத்துற சவுண்ட் கேக்குது. என்னது இவ இப்படி படுத்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா? என்ன சிட்ராசி, என்னடா இது? கொஞ்சமாவது உன் பொண்டாட்டிக்கு பொறுப்பு இருக்கா பாரு. மத்த நாள் தான் அப்படியே கிடக்கான்னு பார்த்தா இப்போ அப்படியே கிடக்கா. தண்ணி வராம எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? குழந்தையும் நானும் பாத்துக்கிட்டு வீட்டு வேலையும் பாத்துக்கிட்டு உனக்கு குளிக்கிறதுக்கும் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். புருஷங்கார ஆபீஸ் போவேனே அவசரமா ஏந்திரிச்சு வேலை செய்யணுமே ஏதாவது ஒரு எண்ணம் உன் பொண்டாட்டிக்கு இருக்கா பாரு.
அது ஏமா நைட்டுல ஒரே கொசுக்கடி, அது அவ சரி தூங்கல நினைக்க, அதை எப்படி கொட்டை விட்டு தூக்கிட்டு கிடக்கா.
வா சாக்கு போக்குல எனக்கு சொல்லாத பாத்துக்க. ஒழுங்கு முறையா உன் பொண்டாட்டி எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்ய சொல்லு பாத்துக்க. நான் குழந்தைய பாத்துக்கிறதா இல்ல உன் பொண்டாட்டிக்கு சேவை செய்யறதா?
சரிம்மா சொல்லுதே.
புருஷனுக்கு வேணுன்றதுலாம் பொண்டாட்டி தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். ஆனா இவன் வேணா, இவன் கொட்டை விட்டு தூங்குறது நாம நின்னு வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கான். அவட்ட சொல்லி போய் குடிக்கிறதுக்கு போய் தண்ணி புடிச்சு கொண்டாந்து வைக்க சொல்லி. நான் குழந்தைய தான் பாத்துக்க முடியும். என்னால குடத்தை தூக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. புரிஞ்சுதா?
சரிம்மா. அடு கடவுளே, எங்க அம்மா இவ்வளவு கோமா கத்திட்டு போலப்போ எல்லாத்துக்கும் இவதியா பாரு, காலை பாரு, நெஞ்சில மிதிக்கிற மாதிரி எம்பட்டு ஒசரமா தூக்கி வச்சுட்டு தூங்கிட்டு கிடக்கா. உயரமா தூங்குத பாரு. சரி சின்ன பொண்ணு எந்திரட்டி.
அட நீங்க தானே எதுக்கு இப்படி கத்திட்டு கிடைக்கீங்க? ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களப்பா. சை, காலையில உங்க அம்மா எந்திரிச்சோம்னே சுப்பரை பார்த்து தான் ஆரம்பிச்சிடாவோ. இப்ப நீங்க என்னடா சும்மாவே இருக்க மாட்டேங்கிறீங்க? என்ன தூங்க விடுவீங்களா மாட்டீங்களா?
எட்டி அவனுக்கு ஆயிரம் கவலை. காலையில எழுந்திரிச்சுன்னே ஆபீஸ் போனா பள்ளிக்கூடத்துக்கு போனோம், அங்க போனா இங்க போகணும். ஆனா உனக்கு நல்லா படுத்து தூங்கணும்னு கவலை. உனக்கு உன் கவலை தான் பெருசா போச்சா. இந்த பாருடி, ஒழுங்கு மாதிரி எந்திரிச்சு என்ன படுத்தாது சொல்லிவிட்டேன்.
ஏன் இப்ப எதுக்கு என்ன எழுப்புறீங்க? எதுக்கு இப்படி கத்திட்டு கிடைக்கீங்க? அது உங்க அம்மா ஏதாவது சோறு ஆக்கி வச்சிருப்பாவுல, டிபன் பாக்ஸ்ல கட்டிக்கிட்டு பேசாம கிளம்பி போக வேண்டியதானே. சும்மா என்கிட்ட வந்து கத்திட்டு கிடக்கீங்க.
எட்டி வேணாம், நான் கொலை வரையில கிடக்க பாத்துக்க. குழந்தையோட முகத்துக்காக தான் உன்னை சும்மா விடுறேன். சும்மா என்ன டென்ஷன் படுத்தாத. இந்த பாரு, வீட்டுல தண்ணி வரலையே, மோட்டர் ரிப்பேரா கிடக்கா. எப்படி சரி பண்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுமா?
என்னது ஒரு வாரம் ஆகுமா?
ஆமா, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். அம்மா குழந்தைய பாத்து பாவு பாத்துக்க. அதனால நீ என்ன பண்ண, கொலை அடியில போய் தண்ணியை பிடிச்சி வந்து வீட்டுல இருக்கிற அண்டா சண்டி குண்டா எல்லாத்தையும் நிரப்பி வை. அப்புறம் தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். குழந்தை வேற வச்சுட்டு கிடக்கும். அப்புறம் குழந்தைக்கு தண்ணி பத்தாது பாத்துக்க. புரிஞ்சுதா?
இந்த மனுஷன் மனசுல என்ன நினைச்சிட்டு போறாரு? அவங்க மகன் தானே, அவருக்கு மகன் தானே. ஏன் ஒரு ரெண்டு அண்டா சட்டி குண்டா சட்டின்னு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போக கூடாதா? மொத்த வேலை என் தலையிலே கட்ட வேண்டியது. நானே ஒல்லியா ஓடம் குச்சி மாட்டி இருக்கேன். இதுல எங்க இந்த குடத்தை இங்கிட்ட அங்கிட்டு தூக்கிட்டு சுத்துறது? ஒரு குடம் தூக்குனாலே என் உடம்பு உடஞ்சு போயிடும் போல இருக்கே. இதுல இந்த வீட்டுல இருக்கிற எல்லா பாத்திரத்துல நான் தண்ணி பிடிச்சி வைக்கணுமா? நானே பாத்ரூம் போறதுக்கு தண்ணி வேணும்னா யாராவது புடிச்சு வந்தா கொடுக்கணும். யார சொல்லலாம்? எப்படியும் அவரு எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாரு. அவங்க அம்மா அதுக்கு மேல. அப்ப பேசாம நம்ம மாமனார்கிட்ட சொல்லுவோம். அவர் தானே இந்த வீட்லயே நம்மள மதிக்கிற ஒரே ஆளு. அவர்கிட்ட சொன்னோம்னா நமக்கு தண்ணியை புடிச்சு கொண்டாந்து கொடுப்பாரு. சரி ஓகே. மாமனாரே, அட மாமனாரே, மாமனாரே, மாமியாரே, வாங்கு போண்டா பஜ்ஜி, இது புதுச்சா இருக்கு, புத்த புது சரக்கு. மாமியாரே மாமனாரே நானும் வாரே இரு.
எம்மா ரெடியாமா? இன்னும் என்னம்மா டிபன் பாக்ஸ் போட்டு உருட்டிட்டு கிடக்க? பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகுதுல்ல. ஏன்டி இப்படி கத்துருவா? எனக்கு என்ன அந்த ஆண்டவன் 10 கையா கொடுத்துருக்கான் இங்கிட்ட அங்கிட்டுன்னு எல்லா வேலையும் ஒரே வேலை பாக்குறதுக்கு? பொறுமையா தான் பார்க்க முடியும். இந்தா டிபன் பாக்ஸ்க்குள்ள சோறு தானே போட்டு எடுத்துருக்கேன். அதுக்குள்ளார காலையில சக்கரை கட்டிக்கிட்டு பறக்கறவா. இவ்வளவு பேசுறியே, காலையில எந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலை நீ செய்யறியா? கூட மாட ஒரு ஒத்த செய்து செய்யறியா? உனக்கு என்ன சொல்லு? அழுங்காம குலுங்காம அப்படியே எந்திரிக்க வேண்டியது, பாத்ரூம்ல போய் புகுந்துக்க வேண்டியது, அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி அங்க போக வேண்டியது. எல்லா வேலையும் நான் தானே பாத்துட்டு கிடக்கேன். நானும் தான் எல்லாம் பாத்துட்டு இருக்கேன். ஆமா ஆமா, நான் வேலை செய்தே நீ நின்னு வேடிக்கை தானே பாத்துட்டு இருக்கேன்.
ஏம்மா போதுமா, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இப்படி சுப்ரபாதத்தை பாடாத, டென்ஷன் ஆகுது. சரி சரி, சாப்பாடு வச்சிட்டியா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? லெமன் சாதமா தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சிருக்கேன், இந்தா. என்னது லெமன் சாதமா? போச்சு. ஏன் இப்படி பண்ற? எப்ப பார்த்தாலும் லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், ஊறுகாய், வடை, இதுதான். உனக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாதா? அங்கங்க பிள்ளைங்க எப்படி சாப்பாடு எடுத்துட்டு வராங்க தெரியுமா? நேத்து கூட என் ஃப்ரெண்ட் மதி டிபன் பாக்ஸ் திறந்து உடனே என்ன வாசனை வந்துச்சு தெரியுமா? அப்படியே பூரி உன் மசாலா உருளைக்கிழங்கு போட்டு வச்சிருக்க குருமா. எங்க அம்மா அப்பா வருமானே என்னைய பார்த்து கேக்குறான். இந்த புளி சாதம் லெமன் சாதம்லாம் கோயிலுக்கு போகும்போது டூருக்கு போகும்போது தான் பார்சல் கட்டி கொண்டு போறீங்கன்னு பார்த்தா பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகும்போது கொண்டு கொடுக்குறீங்க. ஏமா, இதை விட்டு உனக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாதா? ஆட்டுக்கால் பாயா, பிரியாணி, பரோட்டா, சால்னா இப்படி ஏதாவது செய்ய வேண்டியதானே? என்னது பரோட்டா சால்னாவா? எட்டி பல்ல பியாத்திர பாத்துக்க. நான் என்ன ஹோட்டல்ல வச்சு நடத்திட்டு இருக்கேன்? வாய்ஸத்துக்கு மெனு கார்டு போட்டுட்டு கிடக்கேன். இங்க பாரு, காலையில எந்திரிச்சு என்னால எதை செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும். அதுதான் நீ இஷ்டம் இருந்தா தின்னு, தின்னாக்கிட்டு போய் கடை. பள்ளிக்கூடத்துக்கு போறது படிக்கதியா. அதை விட்டுவிட்டு காலையில பரோட்டா சால்னா பிரியாணி இதெல்லாம் செஞ்சு கொண்டு போவாளா? சொல்லு பாப்பா, யாராவது இதெல்லாம் கொண்டு போவாளா? அசைவ சாப்பாடு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் எப்படா பள்ளிக்கூடம் முடியும், எப்படா அந்த சோத்த திங்கலான்னு கவனம் பூரா சாப்பாட்டு மேலதான் கிடக்கும், படிக்கிறது மேல இருக்காது. புளிச்சோறு லெமச்சோறும் கொண்டு போனத்தியா மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதமாவும் சாப்பிட முடியும், பள்ளிக்கூடத்துல பாடத்தையும் கவனிக்க முடியும். நீ ஆசைப்படுற மாதிரி பிரியாணி எல்லாம் கொண்டு போனேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மனசு பூரா பிரியாணி மேலதான் பிரியமா இருக்கும், படிக்கிறது மேல இருக்காது. ஞாபகம் வச்சுக்க. ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. என்னட்டே பழம்புருவா, பள்ளிக்கூடத்து நேரமாகுதுன்னு இவ்வளவு நேரம் கத்துக்கிட்டு கத்திட்டு இருந்தா இப்ப என்ன கனவு லோகத்துல மிதந்துட்டு கிடக்க. இந்தா கையில டிபன் பாக்ஸ புடி. ஐயோ என்ன இத்தாண்டி இருக்கு? எல்லாம் உனக்கு தாண்டி. அது மட்டும் இல்ல, வசந்தி ஏதோ வேலையை வெளியே போயிருக்காளாம், அவ பிள்ளைக்கு இன்னைக்கு சமைக்கல பாத்துக்க, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து விடு சொல்லி போன போட்டு சொன்னா. அதனால உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தே சாப்பாடு கட்டியிருக்க பாத்துக்க. ஒரு கேரியில உனக்கு லெமன் சாதமா உருளைக்கிழங்கா, இன்னொரு கேரியில சுபினுக்கு லெமன் சாதமா உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன், மறக்காம அவனுக்கு கொடுத்துரு. ஜமா, இவ்வளவு பெரிய டிபன் பாக்ஸ் கேரியர் எடுத்துட்டு போனா பசங்க எல்லாம் என்னை சோத்து போட்டுன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. உனக்கு கொஞ்சமா மனசு இருக்கா? வேணும்னா தனியா ஒரு பாக்ஸ் போட்டு அந்த பையனை கூட்டு கொடுக்க வேண்டியது தானே, அதை விட்டு என்னைய கொண்டு போக சொல்ற? கேட்டி, நீனும் அவனும் ஒரே கிளாஸ் தானே, நீ பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களா எடுத்துட்டு போற, இதுல என்ன இருக்கு? ஆமா, ஏற்கனவே அவன் என்னை போட்டு படுதா பாடு படுத்திட்டு கிடக்கான், இதுல நான் வேற அவனுக்கு சோறு வேற கொண்டு போய் கொடுக்கணுமா? எல்லாம் நீ கொண்டு சொல்லணும். என்னட்டி என்ன சொல்றவா? ஒண்ணு இல்ல, ஏற்கனவே புத்தக பை வேற வெயிட்டா இருக்கு, கையில மாட்டிக்கிட்டு தூக்கிட்டு போக முடியல, இதுல இந்த சோத்து மட்டும் வேற கொண்டு போகணுமா? இது ஒரு சுமை, அது ஒரு சுமை. குடு. ரொம்ப தாண்டி கொழுப்பட்டு போய் திஞ்சிட்டு கிடக்குவா. ஒழுங்கு மாதிரியா பள்ளிக்கூடத்துக்கு போனோமா, ஒழுங்கா படிச்சுமா வீடு திரும்பி வந்தமா இருக்கணும். பயல்களோட பேசிட்டு கிடக்குறது, ரோட்ல அங்கங்க சிரிச்சிட்டு கிடக்குறது, யாராச்சும் கூப்பிட்டா திரும்பி போறதுன்னு ஏதாச்சும் இருந்துச்சு மவள கையை கால முறிச்சு போட பாத்துக்க. என்ன முறைக்கிறவா? ஒண்ணும் இல்ல, சரின்னு சொன்னேன். போ போ, எங்க இருந்தாலும் என் பார்வை ஓமல் தான் இருக்கும் பாத்துக்க. பொட்டை பிள்ளைய பெத்துக்கிட்டு நாலு பக்கமும் கண்ணை வைக்கலனா அப்புறம் மாட்டிக்கு நான் தான் கடைசியில குருடி அலையணும். போ, ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
ராணி, என்ன ராணி காலையில பூ மாதிரி ஏதோ கோவமா கிளம்பி போற மாதிரி இருக்கு. என்னத்த சொன்னா அவகிட்ட? நீ கத்துற சவுண்டு அங்க பெட்ரூமை தாண்டி வரைக்கும் கேக்குது பாத்துக்க.
ஓ, நான் கத்துன மட்டும் தான் உங்களுக்கு கேட்டுச்சா? உங்க அருண் மக பேசுறது கேட்கலையா? அவ கிடக்குறா, ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறா.
ராணி, உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இப்படி சுடு சுடுன்னு பேசாத, மூஞ்சி காட்டாதுன்னு பாசமா பேசி வழி அனுப்பு. அப்புறம் அங்க பள்ளிக்கூடத்துக்கு போய் எப்படி பிள்ளை ஒழுங்கா படிக்கும் சொல்லு. நீ பேசினேதான் நினைச்சிட்டு கிடக்கும்.
ஆடுற மட்டும் ஆடிதான் கிடக்கணும், பாடுற மட்டும் தான் பாடி கிடக்கணும். பொட்டை பிள்ளைய பார்த்தா நாலு வார்த்தை கண்டிச்சு பேசதான் ஆகணும். நீ பேசாம அமைதியா இருக்க. நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா என்ன பிள்ளைய பெத்து வச்சிருக்காங்கன்னு நம்மளதையும் காரி துப்பு இந்த ஊர் உலகம். இந்த பாருங்க, அவ பயலோட பேசிட்டு சும்மா திஞ்சிட்டு கிடக்காத சுமின்னு சொன்னான். அதான் இப்பவே கண்டிச்சு வச்சேன்.
ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் பேசினா உடனே தப்பான அர்த்தம் கிடையாது ராணி. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும் பாத்துக்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பிள்ளை மேல சந்தேகப்பட்டு வாத்தி விடுற வேலை வச்சுக்காத. அப்புறம் நான் ஒரு நேரம் மாதிரி இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
நான் உன்னை என் மவளை சந்தேகம்லாம் படல, அவளுக்கு நல்லபடியா நடந்துக்கணும் தான் சொன்னேன். இந்த உலகத்துல யாருமே நம்ப முடியாதுல்ல. சுபின்னு கூட படிக்கிற பையன் ஒரே கிளாஸ்ல இருக்கவன், அவன் நம்ம பார்த்துட்டு தான் வந்து சொல்லுதான். நான் அதுக்காண்டி ஒண்ணும் கேட்கல, நம்ம புள்ள நல்லபடியா இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் சொன்னேன். பொட்ட பிள்ளைகளை வெளியே எங்கனாவது ஒத்தையில அனுப்ப முடியுதா? நீங்களே சொல்லுங்க பாப்பா. கொஞ்சம் அழகா இருந்தாலும் அவங்களுக்கு ஆபத்து தான் அதிகமா இருக்கு. அதனால தான் இப்படி கண்டிச்சு வச்சேன்.
என்னமோ பிள்ளையோட மனசை கஷ்டப்படாத மாதிரி பாத்துக்க. சரி, எனக்கு வேலைக்கு வர நேரமாவது, என்ன சமைச்சு வச்சிருக்க?
தோசை மாவு கொஞ்சம் கிடக்கு, தோசை ஊத்தணும். ஆனா சட்னி அரைக்கல பாத்துக்கிடுங்க. உங்க மாவுளக்காண்டி இந்த லெமன் சாதமா உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேன். அந்த சாப்பாடு கொஞ்சம் கிடக்கு, சாப்பிடல?
சரி, போட்டு எடுத்துட்டு வா, நான் அங்க சோப்பால உட்காந்துருக்கேன்.
மகளை ஒரு வார்த்தை சொல்லிவிடக்கூடாது, இந்த மனசுக்கு அப்படியே ரோசை பொத்துக்கிட்டு வரும். அடே அடே நில்லுடா, மூச்சு வாங்குற ஓடாத நில்லுடா. அடே நில்லுடா பேரண்டி, மூச்சு வாங்குது நில்லுடா. இவனே இந்த பக்கம் ஓடுதா அந்த பக்கம் ஓடுதா. டேய் நில்லுடா, எலிவண்டா எலிவண்டா நில்லுடா. அடே அத்தை, என்னத்தை இது நடு வீட்ல ஓடி பிடிச்சு விளையாடிட்டு கிடக்கிய? ஆமாட்டி, ஓடி பிடிச்சு தான் விளையாடிட்டு கிடக்கேன். ஆளே எவ்வளவு பாரு, ஓடி பிடிச்சு விளையாடுற வயசாட்டி இது. உன் மாமா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உட்கார விடுதானா? சுண்டிலி கணக்குல இருந்துகிட்டு இங்கிட்டு ஓடுதா அங்கிட்டு ஓடுதா, ஒரு வயசானவங்க கூட பார்க்காம இப்படி வயல மூச்சு வாங்குற அளவுக்கு இங்கிட்டு அங்கிட்டு ஓடி இருக்கிறீங்க. ஆட்டு பேசணும் கூட பார்க்காம உன் மாமா என்னைய போட்டு ஆளைய விட்டுட்டு கிடக்கான். இவன் என்னடா ரன்னிங் ரேஸ்ல ஓடுற ஓட்ட பந்தயம் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு கிடக்கான். இவன் பின்னால என்னால ஓட முடியல, மூச்செல்லாம் இறைக்குது. இப்பதான் ஓட முடியாம கிடந்து கொஞ்சம் சுமாரா கிடக்கேன். மறுபடியும் இவன் பின்னாடி ஓடி போய் எனக்கு ஓட முடியாம போயிடும் போல இருக்கு. உன் மாமா என்னைய போட்டு அந்த அளவுக்கு பாடுபடுத்திட்டு கிடக்கான். சரி விடுகத்தே, குழந்தை அப்படிதான் கிடக்கும். அம்மா உங்க மகன் வந்தாரே, எங்க அவரு? ஆமாட்டி, நான் உன் மகன் பின்னாடி சுத்தி திரியே, இதுல நான் எங்க இருந்து ஏன் மகனை பாக்குறது? அவனெல்லாம் நான் பாக்கல பத்திக்க. உன் மகனை பிடிக்கணும் முதல்ல, அதான் என் வேலையே. ஏன் அத்தை, சின்ன பிள்ளை தானே, எதுக்காக அவனை பிடிக்கிறதுக்காண்டி போயிட்டு கிடக்கீங்க? அவன் போக்குல விடுங்க, அவன் பாட்டுக்கு விளையாடுவான். நீங்க சும்மா உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. எதுவும் கண்ணு மேனுக்கு எடுத்து வாயில போடாத மாதிரிக்கு நீங்க பாத்துக்கிட்டா போதும் அத்தை. அவன் போக்குல புட்ட வாசிதான் என்னை இப்படி போட்டு பாடா படுத்திட்டு கிடக்கான். அவன் என்ன பண்ணா உனக்கு தெரியுமா?
ஏமா என்னம்மா சத்தம் போட்டுட்டு இருக்க?
வா யாராசா வா, உலகா உன்னை தான் இன்னும் ஆளை காலமே பஞ்சாயத்துக்குன்னு பார்த்தேன். அது எப்படி பொண்டாட்டி பத்தி பேசினா பொறுப்பா வந்துருக்கீங்க புருஷே? புருஷனை பொண்டாட்டி ஒருத்தர் பத்தி ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது, உடனே கோவத்தை பொத்துக்கிட்டு வந்துறீங்களே. அத்தை, ஏதோ குழந்தை தெரியாதனமா ஏதாவது பண்ணிருப்பான், அதுக்கோசரம் அவன் மேல கோவத்தை வளர்க்காதீங்க அத்தை, விடுங்க அத்தை.
ஏம்மா தாயே, உன் புள்ளை நான் எதுவும் சொல்லல. முதல்ல என் பிள்ளைக்கு சோத்த போட்டு அவனை வேலைக்கு கிளப்பு. நான் போய் உன் புள்ள பின்னாடி இருக்கிற வேலையை பார்க்க.
என்னாச்சு ராணி? அம்மா எதுக்கு இப்படி கோவமா போறாங்க?
என்ன கேட்டா எல்லாம் உங்க மகன் படுத்துற பாடுத்தியா. பாவம் உங்க அம்மா வயசான காலத்துல அந்த பச்சை பிள்ளை பின்னாடி ஓட முடியல. அதே அவங்க ஓட முடியலன்னு கத்திட்டு இருக்காங்க. சரி, நீங்க உட்காந்து சாப்பிடுங்க. நான் போய் உங்களுக்கு தண்ணியா உருளைக்கிழங்கு பொரியல் கொண்டாடுறேன்.